வெப்பமான காலநிலையில் உடல் உஷ்ணம் அதிகரித்து நீரிழிவு, உடல் சோர்வு, நீர் பற்றாக்குறை, காய்ச்சல், தோல் பிரச்சனைகள் போன்றவை ஏற்படுத்தும். இதனை தவிர்க்க சிறந்த குளிர்ச்சியூட்டும் நீர் சத்து நிறைந்த உடல் உஷ்ணத்தை குறைக்கும் பழங்களை அதிகம் சாப்பிட வேண்டும். அது என்ன பழங்கள், அதை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்று வாங்க பார்க்கலாம். தர்பூசணி தொண்ணூறு சதவீதம் நீர் உள்ளதால் உடலில் உள்ள நீர் பற்றாக்குறையை நீக்குகிறது. நீண்ட நேரம் பசி தெரியாமல் உடம்புக்கு சக்தியை தருகிறது. வேர்க்குரு மற்றும் தோல் பிரச்சனைகளை குறைத்து சிறுநீரக ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. முலாம்பழம் உடல் உஷ்ணத்தை குறைத்து எடையை குறைக்க உதவும். வயிற்றுக்கோளாறு, குடல் கோளாறு போன்றவற்றை சரியாகும். அரும்பு, முகப்பரு போன்ற பிரச்சனைகளை சரி செய்து மழை நேரத்தில் வரும் சளி, கபம் போன்றவை ஏற்படாமலும் பாதுகாக்கும். மாதுளை உடலில் உள்ள இரத்தத்தை சுத்தமாக்கி குளிர்ச்சியை அதிகரிக்கும். வெயிலால் ஏற்படுகின்ற மந்தநிலை, சோர்வு குறையும். ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து இரத்த சோகையும் குறையும். சிறுநீரக கோளாறு, குடல் தொந்தரவுகளையும் குறைக்கும். வாழைப்பழம் சோர்வும் மன அழுத்தமும் குறைத்து கொலஸ்ட்ரால் அளவையும் கட்டுப்படுத்தும். பசிக்கேடு அதிகரிக்காமல் நீண்ட நேரம் சக்தியை தரும். பசுமூச்சை ஏற்படாமல் பாதுகாக்கும். எலுமிச்சை உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கி சூடான காலநிலைக்கு எதிராக பாதுகாக்கும். நீர் இழப்பை குறைத்து வெயிலினால் ஏற்படும் தலைவலி, அசதி ஆகியவற்றை நீங்கும். சிறுநீரக ஆரோக்கியத்திற்கும் இதுவும் சிறந்தது. குடமாங்காய் உடலில் உள்ள நீரை சமநிலையை பராமரிக்க உதவும். தோல் நோய்கள் மற்றும் வெயில் காரணமாக ஏற்படும் அலர்ஜிகளும் குறையும். சிறுநீரகங்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தரும். உடல் பசியை கட்டுப்படுத்தி வயிற்று சோர்வையும் குறைக்கும். திராட்சை இரத்த அழுத்தத்தை சரி செய்து உடலில் உள்ள நீர்ச்சத்து அதிகரித்து குளிர்ச்சியை தரும். செரிமான பிரச்சனைகளையும் குறைய செய்து நரம்பு தளர்ச்சி, மன அழுத்தத்தை நீக்கும். மாம்பழம் உடலுக்கு தேவையான விட்டமின் ஏ, சி அதிகம் இருப்பதால் நரம்புக்கு உறுதியூட்டும் தன்மையும் சோர்வையும் நீக்கும். தோல் அழகு, முக பளபளப்பை அதிகரித்து மென்மையான செரிமானத்துக்கும் உதவுகிறது. மாங்காய் வெயிலால் ஏற்படும் வாந்தி, தலைவலி குறையும். நீரிழிவை தடுத்து செரிமானத்திற்கும் உதவுகிறது. மஞ்சக்காமாலை, சிறுநீரக கோளாறு போன்றவற்றை நீங்குகிறது. அன்னாசி பழம் உடலில் பசியை குறைத்து சரியான எடையை பராமரிக்க உதவும். செரிமான சக்தியும் அதிகரித்து முக அழகு மற்றும் ஒளிர்வையும் அதிகரிக்க செய்கிறது. தோல் பிரச்சனைகள், அலர்ஜிகளை குறைக்கிறது. இந்த பழங்களை எப்படி சாப்பிடலாம்? பழங்களை காலையில் காலியான வயிற்றில் சாப்பிடலாம். நீர் அதிகம் உள்ள பழங்களை நேரடியாகவும் சாப்பிடலாம். மாதுளை, தர்பூசணி, முலாம்பழம்.
சாலட்டாகவும் ஸ்மூத்தியாகவும் ஜூஸாகவும் மாற்றி குடிக்கலாம். பழச்சாற்றில் அதிக சர்க்கரை சேர்க்க வேண்டாம். தினசரி ஒரு பழத்தை குறைந்தபட்சம் இரநூறு டு முந்நூறு கிராம் வரை சாப்பிடலாம். வெயில் காலத்தில் இந்த பழங்களை அதிகம் உட்கொண்டால் உடல் நீர் இழப்பு தடுக்கப்பட்டு செரிமானம் மேம்படும், தோல் பிரச்சனைகள் குறைந்து உடல் குளிர்ச்சியாகும், மன அழுத்தம் நீங்கும், ஆரோக்கியமான புத்துணர்வு கிடைக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் தெரியாத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.